அஞ்சாம் இடத்தை வந்து பூர்வீக புண்ணியம்னு சொல்லுவோம். இந்த பூர்வீக சொத்து வரல சார், ரொம்ப இழுபறியாக இருக்குது அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் அந்த பூர்வீக சொத்துன்றது வந்துட்டு அவர்களுடைய ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகி, இல்லை கொடுக்க வேண்டியவங்க வந்து காலத்தை அமைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னும் போது இப்போ அவர்களுக்கு பூர்வீக சொத்து அப்படின்றது வரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஏழாம் அதிபதி செவ்வாய் பகவான் வந்துட்டு வருடப்பிறப்பின் இந்த காலகட்டத்தில் வந்துட்டு வக்ரமாகி நீசம் பெறுகிறார் அப்படின்னும் போது இது ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒன்று வக்ரம், ரெண்டாவது நீசம். ஏழாம் அதிபதி நீசப்பட்டால் கணவன் மனைவி பிரியணுன்றது ரூலு. ஆனால் அங்கே வக்ரம் ஆகும் பொழுது என்ன பிரிவினைனா அது சுப பிரிவினையாக இருக்கும். கணவருக்கு வந்து வேலை கிடைச்சிருச்சிங்க, அவர் வந்து இப்போ பெங்களூர் போயிட்டாரு, வேலை தொழில் வந்து அவங்களுக்கு நிரந்தரமாக இல்லை சார், நான் மூணு இடம் நாலு இடம் மாறிட்டே இருக்கேன், ஒரு இடத்துல இருக்க முடியல அப்படின்னும் போது அவர்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று அரசு வேலை வாங்க வேண்டும், அல்லது வெளிநாடு போகணுன்ற ரூலு. அப்போ இது வந்து சுப பிரிவினை. துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அப்படின்றவர் வந்துட்டு கெடுதலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா அது சுக்கிர பகவானுடைய வீடு. சுக்கிரன் அசுரகுரு, குரு பகவான் தேவகுரு. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு அது இல்லாமல் ஆறாம் அதிபதியாக குரு பகவான் வர்றாரு.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடம் பிறக்க போகுது. இந்த புது வருடம் துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள்லாம் நிகழ்த்த போகுதுன்னு நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலும் மேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என்ன எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், இப்போ புது வருடம் வரப்போகுது சார்.
ஆமாங்க,
நம்ம வந்து மேஷம் முதல் கன்னி ராசி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா இந்த புது வருடத்துல அவங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்கலாம், நினைத்தது கிடைக்குமா, கிடைத்தது பலிக்குமா, இது எல்லாமே நீங்க எங்களுக்கு தெளிவான விளக்கமா கொடுத்தீங்க சார். அடுத்த ராசியாக துலாம் ராசிக்கு இந்த புது வருடம் என்னென்னலாம் நிகழ்த்த போகுது?
நிச்சயமா மேம். என்னென்னா துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறப்பு இருக்கு இல்லைங்களா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ என்னென்னா ஒரு குழந்தை ஜனனம் ஆகுது அப்படின்னும் போது அந்த குழந்தை ஜனனமாகும் காலகட்டத்தில் இருக்க கிரகம் தான் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய வாழ்க்கை முழுவதுமே வந்துட்டு அது வேலை செய்யும். இந்த நட்சத்திரம்னா அந்த நட்சத்திரம், அந்த ராசினா அந்த ராசி, அதே போல் திசாபுத்திகள் மாறி மாறி வரும். ஆனால் அந்த கட்டம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இருபது வருஷம் போ கழிச்சு போட்டாலே அதுதான் கட்டம். அப்படின்னும் போது இந்த துலா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்றாம் தேதி ஒன்றாவது மாதம் அன்னைக்கு நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு அந்த வருஷம் பிறக்கும் பொழுது இருக்கும் அந்த கட்ட அமைப்பு இந்த வருடம் ஃபுல்லாக அவர்களுக்கான ஒரு பலனை கொடுக்கும். அவங்க ஜாதகத்தில் இருக்கிற திசாபுத்தி ஒரு விஷயத்தை நடத்திட்டு இருந்தாலையும் இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் காலகட்டத்தில் இருக்கிற ஒரு விஷயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஒரு வருடம் முழுக்க இவர்களுக்கு ஒரு வகையான பலனை கொடுக்க போகிறது. இப்போ கேட்பாங்க, சார் எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், எனக்கு வந்து ஒரு நான் இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னும் போது அது எப்போ நடக்குது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்த்து சொல்கிறோம். அதுதான் கோச்சாரம் அப்படின்னு பேர். அப்படி பார்க்கும்போது இந்த துலா ராசி துலா லக்னம் இந்த ரெண்டு லக்னத்தாருக்கும் ராசிக்காரருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வருட பிறப்பின் போது லக்னாதிபதி அஞ்சில் இருக்கிறது, அஞ்சாம் அதிபதியோட கூடி இருக்கிறது. அதாவது அந்த துலா ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானும் பஞ்சமாதிபதி சனி பகவானும் கூடி அஞ்சாம் இடத்துல வந்து சுக்கிரன் நட்பு வீட்டில் உட்காந்து நட்பு கிரகத்தோட சேர்ந்து அஞ்சில் உட்காந்து நல்லா பலம் பெறும் பொழுது இவர்கள் இந்த வருடம் வந்துட்டு குழந்தை எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு குழந்தை அப்படின்றது கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிலே சைல்டு பர்த்னு பேர். எல்லாமே இவர்களுக்கு கால தாமதிச்சு தான் கிடைக்கும். ஒரு வேலை வேணுமா டிலே, ஒரு திருமணமானமா டிலே, ஒரு குழந்தை பேரா டிலே, இந்த மாதிரி எல்லாமே கால தாமதிச்சு வந்த ஒரு அமைப்பு. இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா வருட பிறப்பின் போதே சுக்கிர பகவான் வந்து அஞ்சில் நல்ல நட்பு வீட்டில் பலம் பெற்று உட்கார்றதும், அதே போல் அஞ்சாம் அதிபதி அஞ்சிலே ஆட்சி பெற்று உட்கார்றதும் இந்த அமைப்பு இருக்கும்போது இந்த வருடம் இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்பது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பேரு அப்படின்றது இவ்வளோ நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அவருக்கு குழந்தை பேரு அப்படின்றது கிடைக்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை வந்து பூர்வீக புண்ணியம்னு சொல்லுவோம். இந்த பூர்வீக சொத்து வரல சார், ரொம்ப இழுபறியாக இருக்குது அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் அந்த பூர்வீக சொத்துன்றது வந்துட்டு அவர்களுடைய ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகி இல்லை கொடுக்க வேண்டியவங்க வந்து காலத்தாமதிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னும் போது இப்போ அவர்களுக்கு பூர்வீக சொத்து அப்படின்றது வரக்கூடிய ஒரு காலகட்டம். இதில் அடிஷ்னலாக இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும், ஏழாம் இடத்தை பார்க்கணும். துலா லக்னம் அல்லது துலா ராசினருக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்க வேண்டும். நாம ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது இதில் ஏழாம் அதிபதி செவ்வாய் பகவான் வந்துட்டு வருடப்பிறப்பின் இந்த காலகட்டத்தில் வந்துட்டு வக்ரமாகி நீசம் பெறுகிறார் அப்படின்னும் போது இது ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒன்று வக்ரம், ரெண்டாவது நீசம். அப்போது நீசமானால் ஒரு பலனை கொடுக்கும், அது அப்படியே வக்ரம் ஆகும்போது அது அப்படியே ரிவர்ஸ் பலனை கொடுக்கும். அதாவது என்ன விஷயம்னா ஏழாம் அதிபதி நீசப்பட்டால் கணவன் மனைவி பிரியணுன்றது ரூலு. ஆனால் அங்கே வக்ரம் ஆகும் பொழுது என்ன பிரிவினைனா அது சுப பிரிவினையாக இருக்கும். கணவருக்கு வந்து வேலை கிடைச்சிருச்சிங்க, அவர் வந்து இப்போ பெங்களூர் போயிட்டாரு, மாதத்துக்கு ரெண்டு டைம் வருவார், இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து இந்த ஒரு வருடம் நிகழும். வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருங்க. அதுலேயும் வந்து குறிப்பாக சுவாதி நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நார்மலாகவே வந்துட்டு வேலை தொழில்ன்றது ஒரு ப்ராப்ளம். வேலை தொழில் வந்து அவங்களுக்கு நிரந்தரமாக இல்லை சார், நான் மூணு இடம் நாலு இடம் மாறிட்டே இருக்கேன், ஒரு இடத்துல இருக்க முடியல அப்படின்னும் போது அவர்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று, அரசு வேலை வாங்க வேண்டும், அல்லது வெளிநாடு போகணுன்ற ரூலு. அப்போ இது வந்து சுப பிரிவினை, கணவன் மனைவி வந்து ஏழாம் அதிபதி நீசமாகிறார். அப்போது சுப பிரிவினை அப்படின்ற ஒரு விஷயத்தால் இவங்க வந்து வெளிநாடு அமைப்பும் இவர்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் குரு பகவான், ஆறுக்குரியவர் போய் எட்டாம் இடத்துல உட்கார்றாரு. அதாவது துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அப்படின்றவர் வந்துட்டு கெடுதலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா அது சுக்கிர பகவானுடைய வீடு. சுக்கிரன் அசுரகுரு, குரு பகவான் தேவகுரு. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு அது இல்லாமல் ஆறாம் அதிபதியாக குரு பகவான் வர்றாரு. அப்போ அவர் இந்த லக்னம் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கெட்டவராக தான் நம்ம பார்க்கணும். குரு வந்து சுபகிரகமாக இருந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு லக்னத்துக்கு வந்து பாதகாதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வேலை செய்யும் பொழுது அவர் அந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கெட்டு போகிறது தான் நல்லது. அப்போ இந்த வருட பிறப்பின் போது பார்த்தீங்கன்னா ஆறுக்குரியவர் போய் துலா ராசி துலா லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் உட்கார்றாரு. அப்போது குரு வந்து கெட்டுட்டார். அப்போ கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வருடம் ஃபுல்லாகவே துலா லக்னத்துக்காரர்களுக்கு வந்து நல்லா தான் இருக்குது. அப்போ குழந்தை பேர் என்பதும் பார்த்தீங்கன்னா அதே போல் அவர்களுக்கு பூர்வீக சொத்து அப்படின்றத விஷயமோ, அதே போல் வெளிநாடு வெளிமாநிலத்தில் வேலை, கணவன் மனைவி சுப பிரிவினையாக பிரிஞ்சிருக்கிற ஒரு சூழலை கொடுக்கும். அப்போ அதே போல் லக்னாதிபதியை பார்க்க வேண்டும். அதாவது லக்னாதிபதி அப்படின்னு சொல்கிறத விட இந்த துலா லக்னம் துலா ராசிக்காரங்களுக்கு அந்த வருட பிறப்பின் போது இருக்கிற லக்னாதிபதி புதன் வந்துட்டு தன் வீட்டுக்கு மூன்றில் மறைகிறார் அப்படின்னு பேர். அதுவும் வந்துட்டு இங்கே திருமணம் சார்ந்த இஷ்யூ தான். அப்படின்னும் போது இங்கே ஏழாம் அதிபதியை பார்க்கும்போது நிச்சயமாக வந்து இவர்களுக்கு ஒரு சுப பிரிவினை இருக்குது, பூர்வீக சொத்து இருக்குது. இதெல்லாமே நல்ல ஒரு விஷயங்கள் தான். அதே போல் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பலன். இவர்களுடைய பிறப்பு ஜாதகத்திலே இந்த துலா லக்னத்துக்காரர்களுக்கு வந்துட்டு துலா லக்னம் துலா ராசினருக்கு வந்துட்டு எந்த திசா புத்தி கொடுக்கும் எந்த திசா புத்தி கொடுக்காது அப்படின்ட்டு ஒரு ரூல் இருக்கு இல்லைங்களா? அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சோட பலன் வந்து நல்ல பலன் இந்த வருஷம் ஓகே. ஆனால் இவர்களுக்கு நடக்கும் திசையை பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒரு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தாங்க அப்படின்னும் போது அவர்களுக்கு ஆரம்ப திசை செவ்வாய் திசை ஒரு நாலஞ்சு நாலு வருஷம் இருந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதியில் வந்து ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம். அப்போ அவர்களுடைய வயதை பொறுத்து இன்னைக்கு நடக்கக்கூடிய திசைக்கான பலனும் பார்க்கணும் இல்லையா? அதாவது இது வாழ்க்கை முழுக்க நடக்கிற ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பலன் நல்ல பலனே நடந்துட்டு இருக்கு, எல்லாமே நல்ல விஷயம். அப்போ இவர்களுக்கு இன்னைக்கு சார் எனக்கு இந்த திசை நடக்குது சார், இந்த திசை எனக்கு கொடுக்குமா கெடுக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இவர்களுக்கு துலா லக்னத்தும் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாம் அதிபதி வந்து புத பகவான் விரையாதிபதியாக வராரு. அப்போது அந்த வீடு என்ன விரயம், உயிர் விரயமா பொருள் விரயமான்னு பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு வீடுமே வந்துட்டு உயிர் வீடு பொருள் வீடு இந்த மாதிரியெல்லாம் நம்ம பிரிப்போம். அப்போ வந்து கன்னி என்பது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தை குறிப்பிடும். அப்போ பொருளாதார விரயத்தை புத பகவான் கொடுக்க போகிறார் இவங்களுக்கு. அப்போ யாருக்கு புதன் திசை நடந்துட்டு இருக்கோ அவர்களுக்கு வந்து பொருளாதார விரயம் அப்படின்ற ஒரு சூழல் தான் நடந்துட்டு இருக்கும். ரெண்டாவது, புதனுடைய வீட்டிலிருந்து எந்த கிரகம் திசை நடத்தினாலையும் விரயத்தை தான் கொடுக்கும். ஏன்னா அது விரயஸ்தானம் ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா அப்போ புத பகவான் வந்துட்டு இவருக்கு விரயத்தை கொடுக்குறாங்க அப்படின்னும் போது புதனுக்கு நேர் ஆப்போசிட் வீடான வந்து குரு பகவான் அந்த திசை நல்லதை கொடுக்கும். இன்னைக்கு கோச்சாரத்தில் வந்து குரு பகவான் ஆறுக்குரியவன் எட்டுல போறதால அது ராஜயோகம் கிட்டிடும்னு சொல்றோம். ஆனா அந்த திசா புத்தியில பார்க்கும்போது விரையாதிபதி புதனுக்கு நேர் ஏழாம் அதிபதியாக குரு பகவான் வர்றதால குரு பகவான் வந்துட்டு இங்க விரயத்தை கொடுத்தாருன்னா அங்க வந்து நல்லதை கொடுப்பார். எப்பவுமே வந்து ஆப்போசிட் வீடு இந்த நல்லதை தான் செய்யும். இப்போ வந்துட்டு அதே ஒரு செவ்வாய் திசை நல்லது செய்யுதுன்னா அதுக்கு ஆப்போசிட் சுக்கிர பகவான் வந்து கெடுதலை தான் செய்வார். அப்போ துலா லக்னம் துலா ராசிக்கு சுக்கிர பகவான் வந்துட்டு லக்னாதிபதி, அவர் நல்லதை செய்வாரா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த லக்னத்துக்கு அப்படியே வந்து அவர் எட்டாம் அதிபதி. எப்பவுமே எந்த லக்னத்துக்குமே லக்னாதிபதி வந்துட்டு நல்லதை செய்ய போறதில்ல. லக்னாதிபதி சொல்லுவோம், சார் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்றீங்க, லக்னாதிபதி கெடுதலை செய்ய மாட்டார்னு சொல்றீங்க, இப்படியெல்லாம் சொல்லும்போது எந்த லக்னத்துக்குமே நான் வந்துட்டு என்ன சொல்றேன்னா லக்னாதிபதி நல்லதை செய்ய போறதில்ல அப்படின்னு நான் இங்கே சொல்ல வரேன். என்னன்னா லக்னாதிபதி வந்து இவர்களுக்கு உயிரை வந்து கெட்டியாக பிடிச்சிக்குவார். உயிர் பொருள் நாம் பிரிக்கிறோம் இல்லைங்களா? இவர்களுடைய உயிருக்கும் ஆயுளுக்கும் பெயருக்கும் புகழுக்கும் வந்துட்டு களங்கத்தை கொடுக்கவே மாட்டார். நல்ல பெயர், நல்ல புகழ். லக்னாதிபதி திசை நடக்கும்போது நல்ல ஊருக்குள்ள ஒரு கௌரவம் எல்லாமே கிடைக்கும். கோயிலுக்கு போனால் ஒரு பரிவட்டம் கட்டுறது எல்லாமே கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து அஷ்டமாதிபதியும் சுக்கிர பகவானே ஆகிறார். இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும், இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் எட்டுக்குரியவர். அப்போ எட்டாம் இடம் வந்து பொருள் வீடு. மேசம் உயிர், ரிஷபம் பொருள். அப்போ பொருளாதாரத்தில் வந்து இவர் விரயத்தை கொடுக்க போறாருன்னு பேர். இப்போ அதாவது தொழில் செஞ்சு துலா லக்னக்காரங்கெல்லாம் பாருங்க, தொழில் செஞ்சு கடன் படுவாங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஏன் துலா லக்னம் துலா ராசியை பத்தி நான் வந்து தொழில் செய்து கடன் படுவாங்கன்னு சொல்றேன்னா, இந்த இடத்துல தான் சுவாதி நட்சத்திரம் வருது. சுவாதி நட்சத்திரக்காரங்க நார்மலாகவே நீங்கள் எடுத்து பாருங்க, சுவாதி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தாலையும் லக்னம் போய் சுவாதியில் இருந்தாலையும் அவங்க வீட்டில் வந்துட்டு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் நிறைய வீடியோக்களில் நம்ம சேனலில், அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நாய் வளர்க்க மாட்டாங்க, வளர்த்தா இறந்துரும் இல்லை ஓடி போயிடும்னு சொல்கிறேன். அப்போது இறந்துரும் இல்லை ஓடி போயிடும்னா இது வந்து ஆயில் பற்றி பேசுகிறோம். அப்போ ஆயில்காரகன் சனி பகவான், ரெண்டாவது தொழில்காரகன் சனி பகவான். அப்போ இங்கே தொழில் தான். அந்த துலா லக்னம் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலைக்கு போகிறவங்கள பற்றி இந்த இடத்துல நம்மளுக்கு கவலை இல்லை. வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து அதாவது கடனை ஏற்படுத்தி விடாது, பொருள் வந்து வராது, வர வேண்டிய வருமானம் வராது. இல்லை சார் வேலைக்கு போயிட்டு இருக்க ஏதோ சம்பளம் வருதுன்னா வர்ற சம்பளம் வந்து செலவுக்கே சரியாக போயிடும் அந்த சுக்கிர திசையில். ஆனால் தொழில் செய்கிறவங்களுக்கு சுக்கிர திசையில் வந்துட்டு நிறைய ஆசையை கொடுத்து பொருளாதாரத்தை போட்டு அந்த இருபது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் வந்து மிகப்பெரிய அளவில் கடனை ஏற்படுத்தி விடுவார். அதனால் வந்துட்டு சுக்கிர திசையை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ சுக்கிரனுக்கு
அதே மாதிரி சுக்கிரன் அப்படின்னு சொல்லும்போது சார் ஒரு டவுட், குட்டி சுக்கிரன் குணத்தை கெடுக்கும் சொல்லுவாங்க.
ஆமாம்,
துலாமில் இந்த சுவாதியில பிறந்த சின்ன பசங்களா இருந்தாங்கனாக்க அவங்களுக்கு ஏதாவது சொல்லுங்களேன்.
அதாவது இதில் நம்ம பார்க்கணும். அதாவது சின்ன பசங்களுக்கும் ஒரு விஷயம் நடக்கும் இல்லைங்களா? எப்பவுமே ஒரு குழந்தைக்கு வந்து பதினாறு வயசு வரைக்கும் வந்துட்டு அவர்களுடைய ஜாதகம் வேலை செய்யாது. பதினாறு வயசு வரைக்கும் எல்லாமே அப்பா அம்மாவுக்கு தான் வேலை செய்யும். பதினாறு வயசு வரைக்கும் குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் படிப்பை தான் நம்ம பார்க்கணும். அப்போ சுவாதியில் ஒரு குழந்தை பிறந்து அங்கே சுக்கிர திசை நடக்குது அப்படின்னும் போது என்ன விஷயத்தை ஏற்படுத்தும்னா படிப்பில் மந்த நிலையை ஏற்படுத்தும், மறதியை ஏற்படுத்தும். நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிற விஷயத்தெல்லாம் ஏற்படுத்தும். அதில் சுக்கிரனாலே விளையாட்டு புத்தின்னு பேர். அந்த ரொம்ப துருதுருன்னு இருப்பாங்க. சுக்கிர திசை யாருக்கு நடந்தாலுமே ரொம்ப துருதுருன்னு ஆக்டிவாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. நான் விளையாட்டு துறையில் போயிடுறேன் அப்படின்ற அந்த திசைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்களுடைய எண்ணங்கள் மாறும். ஒரு ஒரு டியூரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐஏஎஸ் ஆகிறேன்னு. அடுத்த ஒரு டியூஷ டியூரேஷனில் பார்த்தீங்கன்னா இல்லை நான் வந்துட்டு வெளிநாடு போய் நான் சயின்டிஸ்ட் ஆகிறேன் அப்படின்வாங்க. அந்த சுக்கிர திசை வந்துட்டு என்னென்னத்தை பார்க்குறோமோ, யார் யார் கூட சேர்றோமோ அந்த மாதிரி எல்லாம் எண்ணங்களை வந்து மாற்றி மாற்றி கொடுக்கும்.
நிறைய பிள்ளைங்க யூடியூபர் ஆகிறேன்னு தான் இப்ப சொல்லுதுங்க.
ஆமாம் ஆமாம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிளைண்ட் ஒருத்தர் சேலத்துலேருந்து கேட்டார் என்கிட்ட, சார் வந்து போன வருஷம் ஒன்று சொல்லிட்டு இருந்தார், இப்போ வந்து நான் சயின்டிஸ்ட் ஆகிறேன்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்க, இன்னும் மூணு மாசத்துல மாறும் பாருங்க அப்படின்னு சொல்கிறேன். மூணு மாதம் கழிச்சு நான் டிஃபென்ஸ் லைனில் போகிறேன் அப்படின்றாரு. அப்போ வந்து அவருக்கு சுக்கிர திசை இப்போ நடந்துட்டு இருக்கு, இப்போ ப்ளஸ் ஒன்னா போயிட்டு இருக்காரு அவர். அப்படின்னும் போது அந்த சுக்கிர திசையில் என்ன ஆகும்னா இந்த அந்த துலா லக்னத்திலிருந்து அந்த சுவாதி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தா இந்த மாதிரி எல்லாம் எண்ணங்கள் மாறி மாறி வரும். அது வந்து விளையாட்டு புத்தி ப்ளஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகமாக இருப்பாங்க, நல்லா ஜாலியாக இருக்கிற வயசு இல்லைங்களா அந்த சுக்கிர திசை. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு நாலு பேர் இல்லைடா இந்த லைனில் போகலாம் அப்படின்னு அவங்க சொல்லும்போது அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க மைண்ட் மாறும். அப்போ இந்த சுக்கிர திசையில் வந்து தெளிவான ஒரு முடிவு இவர்களால் குழந்தைகளால் எடுக்க முடியாது. ஸோ சுக்கிர திசை வந்துட்டு பெரியவங்களுக்கு வந்து நடக்குது அப்படின்னும் போது அவர்களுக்கு தொழில் செய்தால் விரயத்தை கொடுத்துரும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதே போல் பணம் ஏதாவது நான் வெளிநாட்டுக்காக கட்டுறான்னும் போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து சுக்கிர திசை முடிஞ்சது. அதே அதே போல் வந்துட்டு சூரிய திசை சந்திர திசை. இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் வந்துட்டு பாதகாதிபதி, துலா லக்னம் அல்லது துலா ராசிக்கு வந்து பாதகாதிபதியாக இருந்து திசை நடத்துவார், பொருளாதார விரயத்தை கொடுக்க மாட்டார். ஏனென்றால் அவர் வந்து உயிர் ஸ்தானம். இப்போ வந்து அதே கன்னி வந்து பொருளாதாரம் விரயம்னு சொல்லியிருக்கேன், இவரும் வந்து பாதகாதிபதி தான். ஆனால் என்ன பாதகத்தை கொடுப்பார்னா உயிர் பாதகம். உயிர் பாதகம்னா ஆனால் உயிர் போயிடுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. நெருங்கிய உறவுகளில் அப்பா வகை சொந்தங்களில் ஒரு உயிரிழப்பை சந்திப்பாங்க. பெரியப்பா இறந்துட்டாரு சார், எங்கள் அப்பா வகையில் வந்துட்டு தாத்தா இறந்துட்டார் சார், இந்த மாதிரி வந்துட்டு உயிர் பாதகம் ஒன்று. ரெண்டாவது அப்பா வகை உறவுகள் இவரை விட்டு விலகி செல்வதும் மன அதாவது மன கருத்து வேறுபாடு காரணமாக வந்துட்டு பிரிஞ்சு செல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து உயிர் காரகத்துவங்கள்னு நாம் சொல்லலாம். அப்போது அதே போல் சந்திர பகவான் வந்து இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் அதிபதி பொருள் ஸ்தானத்தை தான் கொடுப்பாரு. பொருளாதார வகையில் சந்திர திசை நல்லாவே இருக்கும் இவங்களுக்கு. அப்போ குரு திசை இதில் நல்லதாகவும் சந்திர திசை நல்லதாகவும் செவ்வாய் திசை, அப்போ சுக்கிர பகவான் இங்கே கெடுதலை செய்கிறாருன்னா செவ்வாய் திசை வந்து நல்லதை செய்யணும். ஏன்னா சுக்கிர வீட்டுக்கு நேர் ஏழாவது வீடு செவ்வாய் வீடு. அப்போ இது வந்துட்டு அங்கே உயிர் காரகத்துவங்கள் தான் வருதே தவிர பொருள் காரகத்துவம் பாதிப்பு இல்லை. அப்போ இந்த திசையை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வர்ற திசைகள் இவங்களுக்கு ஒரு திசை கெடுதலை செஞ்சால் ஒரு திசை நன்மையை தான் செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை அதே போல் பூர்வீக சொத்து அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு ராஜயோகமான வாழ்க்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவர்கள் துலா ராசிக்காரங்க வந்து நல்லாவே வாழ போகிறாங்க மேம்.
கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அழகான ஒரு ராஜயோகம் துலாம் ராசி அன்பர்களே உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க சார். அவங்களுக்கான பரிகாரம் மட்டும் சொல்லிடலாம்.
ஆமாம், துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இதில் மூன்று நட்சத்திரத்துக்கும் நம்ம பார்த்து தான் பரிகாரம் சொன்னோம். என்னென்னா ஒரு ராசிக்காரங்க மொத்தமாக இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. அந்த ராசியில் இவர்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்க. இவங்க வந்து ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாளையும் அதே போல் கேரளாவில் வந்து பத்மநாப சுவாமி கோயில் போயிட்டு வரது வந்து இவர்களுக்கு இந்த வருடம் வந்து மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். ரெண்டாவது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னும் போது அவர்கள் ரெண்டு விஷயம், ஒன்று வீட்டில் வந்து நாய்க்குட்டி வளர்க்குறதும், ரெண்டாவது வந்து அருகில் உள்ள காலபைரவர் அடிக்கடி பார்த்துட்டு வரதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேன்மையை கொடுக்கும். அதே போல் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்துட்டு திதி கொடுக்குறது, அதாவது ஒரு ரெண்டு மூணு அமாவாசைக்கு வந்துட்டு எப்படியாவது தொடர்ந்து வந்து திதி கொடுக்கறதுக்கு பாருங்க. பித்ருக்கள் வழிபாடு, முன்னோர்களுடைய சமாதி இருக்கிற இடம், ஜீவ சமாதிகளுக்கு போயிட்டு நீங்கள் வரும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும்.
தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்ன நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ்த்த போகுது, உண்மையாவே உங்களுக்கு ரொம்ப சுகமான ஒரு வருடமாகத்தான் இது இருக்க போகிறது அப்படின்னு நம்முடைய தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள் கணித்து சொல்லியிருக்காரு. இதே மாதிரி அடுத்தடுத்த ராசிக்கான பலன்கள் உங்களுக்காக லைனா வந்துட்டே இருக்கு. அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.